அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும் வணக்கம். ராம நவமி அன்று இந்த பாடலை கேட்பதும் படிப்பதும் ராமருடைய அருள், பூரணமான அருள் கிடைக்கும். ராம ராம ராம் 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 ஜெய ராம ராம ராம் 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 ராம ராம ராம் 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 ஜெய ராம ராம ராம் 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 தசரத நந்தன ராம் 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 தஜமுகமர்த்தன ராம் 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 தசரத நந்தன ராம் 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 தசமுகமர்த்தன ராம் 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 பசுபதி ரஞ்சனி ராம் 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 பாப வினோச்சன ராம் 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 பசுபதி ரஞ்சன ராம் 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 பாப வினோச்சன ராம் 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 ராம ராம ராம் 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 ஜெய ராம ராம ராம் ராம் ராம். ராம ராம ராம் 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 ஜெய ராம ராம ராம் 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 அநாதரட்சக ராம் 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 ஆபத் பாந்தவ ராம் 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 அநாதரட்சக ராம் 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 ஆபத் பாந்தவ ராம் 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 மைதிலி நந்தன ராம் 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 மாருதி வந்தித ராம் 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 மைதிலி நந்தன ராம் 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 மாருதி வந்தித ராம் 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 ராம ராம ராம் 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 ஜெய ராம ராம ராம் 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 ராம ராம ராம் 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 ஜெய ராம ராம ராம் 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 தசரத நந்தன ராம் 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 தஜமுகமர்த்தன ராம் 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 பசுபதி ரஞ்சன ராம் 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 பாப வினோச்சன ராம் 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 ராம ராம ராம் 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 ஜெய ராம ராம ராம் ராம் ராம். ராமநவமி அன்று இந்த பாடலை கேட்டாலும் படித்தாலும் நிச்சயமாக நமக்கு ராமர் அருள் கிட்டும். மேலும் ஒரு முறை செங்கல்பட்டில் உள்ள ராமர் கோவிலுக்கு சென்றிருந்தேன். அங்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. எந்த பக்கம் பார்த்தாலும் ராம் சொல்லுங்கள், ராமான்னு சொல்லுங்கள், ராம் சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தாங்க, ஒரு பக்கம் மோர் கொடுத்தாங்க, ஒரு பக்கம் சாப்பாடு கொடுத்தாங்க, வெரைட்டி ரைஸாக கொடுத்தாங்க. அந்த மாதிரி அந்த கோவிலில் வந்து அந்த ராமரோட மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு மகிமை இருந்தது. ராமான்னு சொல்லுங்கள், ராமான்னு சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லி குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் ராமா ராமா ராமான்னு அந்த ராம நவமி அன்னைக்கு அந்த ராம நாமத்தை உச்சரித்தாங்க. உண்மையிலே எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனவே இன்று அனைவரும் ராம மந்திரத்தை சொல்லுங்கள்.
நன்றி, வணக்கம். ஸ்ரீ ராமஜெயம் எழுதுங்கள்.